A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் Shree Varma மருத்துவமனையின் சித்த மருத்துவர் Dr.Jayaroopa. முடி வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு தலையாய பிரச்சனையாக வந்து இருக்குது. இதுக்கு என்ன சாப்பிடணும், என்னெல்லாம் வந்து தலையில் வந்து பேக் போட்டுக்கணும், இதை பற்றி நிறைய வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம எப்படி நம்ம உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம், நம்ம உடலில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, இதை பொறுத்து தான் முடி வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து இருக்குது. ஸோ முடி வளர்ச்சி எதனாலலாம் வந்து நமக்கு தடைப்படுது, இதை மீண்டும் நார்மலாக வந்து கொண்டு வர்றதுக்கு, அதிகப்படியான முடி வளர்ச்சியை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். ஸோ நம்மளுடைய முடி அப்படிங்கிறது வந்து உடலில் ஒரு முக்கியமான அளவுகோல். ஆரோக்கியமாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முடி வளர்ச்சியை பற்றியே வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இன்றைக்கி வந்து டாக்டர் சடனாக வந்து முடி கொட்டுதல் வந்து அதிகமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பிளட் சுகர் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறுக்கு மேலே அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிளட் சுகர் வந்து அதிகமாக இருக்குது, இதனுடைய ஒரு இண்டிகேஷனாக கூட வந்து ஹேர் ஃபால் வந்து இருக்கலாம். அதே மாதிரி சடனாக முடி கொட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தைராய்டு செக் பண்ணி பார்க்கும்போது தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் நிறைய ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணாலும் சரி, சீரம் யூஸ் பண்ணாலும் சரி, உங்கள் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஹேர் ஃபால் அப்படிங்கிற ஒரு சிம்டமாக வந்து உங்களுக்கு வெளிப்படும். இதே மாதிரி சமீபத்தில் ஏதாவது ஒரு டெங்கு ஃபீவர் வந்திருக்கு, இல்லை ஒரு டைஃபாய்டு ஃபீவர் வந்திருக்கு அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு மாதங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ஹேர் ஃபால் வந்து இருக்கும். ஸோ இதுவும் வந்து நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையோட ஒரு முக்கியமான அறிகுறி. நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது டாக்டர் ஒரு ப்ராஜெக்ட் வந்து போகுது, அதனுடைய எண்டிங்கில் வந்து நான் இருக்கேன், தூக்கமே வந்து சரியாக இல்லை, இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சமயங்களில் கண்டினியூஸாக வந்து ஹேர் ஃபால்ங்கிற ஒரு சிம்டம் வந்து கூடவே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம உடலை பொறுத்த வரைக்கும் தோல், முடி, இனப்பெருக்க மண்டலம் இது எல்லாத்தையுமே வந்து ரெண்டாம் பட்சமாக தான் நம்ம உடல் வந்து எடுத்துக்கும். ஸோ நம்ம உடம்போட ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், மூளை இந்த மாதிரியான உறுப்புகளை தான் எப்பவுமே அது வந்து ஃபோக்கஸ் பண்ணும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து இருக்கீங்க, சத்து குறைபாடுகள்லாம் வந்து இருக்குது, அதே சமயத்தில் உடம்புல வேறு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னாலே நம்ம உடல் வந்து நம்மளுடைய தலைமுடிக்கு தேவையான ரத்த ஓட்டத்தையோ, தோலுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தையோ, இனப்பெருக்க மண்டலத்துக்கு தேவையான ரத்த ஓட்டத்தையோ வந்து கொடுக்காது. ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோட வெளிப்பாடாக தான் தலைமுடி வந்து கொட்டுறது, முடி வளர்ச்சி வந்து தடைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம முதல்ல கரெக்ட் பண்ணாதான் முடி வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்த முடியும். ஸோ யாருக்கெல்லாம் ஹேர் வந்து அதிகமாக க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து விதமான உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் ஃபால் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகி முடி வளர்ச்சி நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலை நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பத்து கருவேப்பிலை, அது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு தேங்காய் சில்லு வந்து நம்ம போட்டுட்டு ஒரு ஜூஸ் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, அதே மாதிரி வந்து பச்சையம் சத்து, இது எல்லாமே வந்து ஹேர்க்கான பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கிறதுனால ஹேரும் நல்லா வந்து க்ரோத் ஆகும். முக்கியமாக சமீபத்தில் எனக்கு ஒரு டெங்கு ஃபீவர், டை டைஃபாய்டு ஃபீவர் வந்துருச்சு டாக்டர், அதே மாதிரி இரும்பு சத்து வந்து குறைபாடு வந்து இருக்குது, அனிமியா சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஸோ நிறைய பீரியட்ஸ் அப்போ ப்ளீடிங் வந்து ஆகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே கருவேப்பிலை தேங்காய் சேர்ந்து ஜூஸ் வந்து காலையில் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடலுக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் ஹேரும் நல்லா வந்து க்ரோத் ஆகிறத வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, நெல்லிக்காய் வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வைட்டமின் சி சத்து, அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்யூனோ மாடுலேட்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளக்கூடியது. இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து பார்க்கும்போது அவங்க உடம்புல ஆட்டோ இம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து ட்ரிகர் ஆகுது. இது எதனால் ட்ரிகர் ஆகுதுன்னா அவங்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து நிறைய இருக்குது. நிறைய அவுட் சைட் ஃபுட் வந்து சாப்பிட்றாங்க, பீஸா, பர்கர் இந்த மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிட்றது, இல்லை ரெகுலராகவே ஹோட்டல் ஃபுட்டு வந்து சாப்பிட்றது, பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள் சாப்பிட்றது. இதனால் அவங்களுடைய வயிறு வந்து சரியில்லாமல் போகிறது, கட் இம்பேலன்ஸ் ஆகிறதுனால அவங்க உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ இதனால் வந்து அவங்களுக்கு ஹேர் ஃபால் வருது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நெல்லிக்காய் எடுத்துக்கும் போது நம்மளால் வந்து சரி செய்ய முடியும். ஏன்னா அது வந்து இம்யூனோ மாடுலேட்டர் அப்படிங்கிறதுனால நம்ம கட்டை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியது. அதே மாதிரி அதில் வைட்டமின் சி சத்து நிறைய இருக்கிறதுனால கொலாஜன் உற்பத்தியும் வந்து இதை அதிகப்படுத்தும். நீங்கள் ரெகுலராக நெல்லிக்காய் வந்து ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலை வேளைகளில் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, பத்து புதினா இலைகள், எலுமிச்சை சாறு சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஹீட்டையும் வந்து குறைக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் கட்டையும் வந்து பேலன்ஸ்டாக வச்சுருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஹேர் ஃபாலை வந்து இது குறைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் அடிக்கடி வெளியில் சாப்பிட்றீங்க, அது கூட ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். மூன்றாவது, ரெகுலராக வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த முட்டையில் இருக்கக்கூடிய பயோட்டின் அப்படிங்கிறது ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே அவசியமானது. அதே மாதிரி அதில் மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலின் சத்து அப்படிங்கிறது நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கொடுக்கும். ஸோ நரம்புகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் டாக்டர், அதனால் எனக்கு ஹேர் ஃபால் இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ காலை வேளைகளில் நீங்கள் யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் மூணு நாலு நாட்டுக்கோழி முட்டை வரைக்கும் கூட வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு நாட்டுக்கோழி முட்டைக்கு மேலே போகும்போது அதனுடைய ஒயிட் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை மஞ்சள் கருவோடையே சேர்த்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் ஃபால் நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். முக்கியமாக பிசிஓடி, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்குது, தூக்கம் சரியாக இல்லை, இதனால் வந்து எனக்கு ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கும் பொழுது புரோட்டீன் சத்தும் அதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு வகைகளும் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஹேர் நல்லா வந்து க்ரோத் ஆகிறத வந்து பார்க்கலாம். நாலாவது பூசணி விதைகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த பூசணி விதைகள் அதே மாதிரி வந்து நீங்கள் பாதாம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், இது எல்லாத்துலேயுமே ஜிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஜிங்க் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தோலுக்கு நல்ல பளபளப்பை வந்து கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அதாவது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்னு, ஹேர் இது எல்லாத்துக்குமே பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஆக்சிடேஷன் ப்ராசஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும் ஜிங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ ஜிங்க் சத்து நமக்கு நட்ஸ் வகைகளில் தான் வந்து கிடைக்கிது. முக்கியமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பம்கின் சீட்ஸ் வந்து டெய்லி எடுத்துக்கோங்க. இல்லை வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வகையான நட்ஸ் வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடலுக்கு தேவையான அந்த ஜிங்க் சத்து வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி கடல் உணவுகள்லையும் ஜிங்க் சத்து வந்து நிறைய இருக்குது. ப்ரான்ஸ் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி மீன் வகைகள் வந்து எடுத்துக்கிறது, இதுலேயுமே வந்து ஜிங்க் சத்து வந்து நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஹேர் வந்து நல்லாவே க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக நமக்கு ஹேர் நல்லா வந்து க்ரோ ஆகணும் அப்படின்னா கரிசாலை கீரை வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த கரிசாலை கீரை அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் அது ஒரு காயக்கற்ப மூலிகையாக வந்து சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகையாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம உடம்புல எப்பெல்லாம் கல்லீரல் பாதிக்கப்படுதோ அப்பெல்லாம் வந்து பித்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். சரியான தூக்கம் வந்து இருக்காது, உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஃபீமேலாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஆண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுறது, அதே மாதிரி வந்து கண் எரிச்சல் வந்து இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே கரிசாலை கீரையை தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நீங்கள் மிளகு நெய் சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறத வந்து பார்க்கலாம். டாக்டர் ஃபார்ட்டி எயிட் டேஸ்லாம் வந்து ரெகுலராக கிடைக்கிறது எனக்கு கஷ்டம் டாக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரிசாலை கற்பம் மாத்திரைகளாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நிறைய மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கிது. ரெகுலராக ஒரு ஒரு மாத்திரைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்கள் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த கரிசாலையில் இருக்கக்கூடிய ஸோ அது வந்து நம்ம பாடிக்கு வந்து இம்யூனோ மாடுலேட்டராகவும் இருக்கும், கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படிங்கிறதுனால ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த கரிசாலை கற்ப மாத்திரைகள் கொடுக்கும் பொழுதே ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ எல்லாருமே இது வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த அஞ்சு விதமான உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக ஹேருக்கு வந்து அந்த ரூட்டு வந்து நனைகிற அளவுக்கு நம்ம ஆயிலை லைட்டாக ஹீட் பண்ணி ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா ஸோ ஹேர் வந்து நல்லா வந்து நியூட்ரிஷஸாக அங்கே வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்று சின்ன வெங்காயம், இந்த சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி ஜூஸ் எடுத்துகிட்டு அது கூட தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஹேர் ரூட்டில் படுற மாதிரி ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணணும். ஏன்னா இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் வந்து உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். மெயினாக வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன மெத்தட்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஹேர் வந்து ஆல்ரெடி வளர்ந்த ஹேர் வந்து திடீர்னு வந்து உடஞ்சி போய் கொட்டுறது, ரொம்ப வறட்சி அடையிறது, அந்த நுனி பிளவுபடுறது, இது எல்லாமே எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் மூலமாக மெயின்டைன் பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். பட் நம்ம இன்டர்னலாக எவ்வளோ ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நான் சொன்ன இந்த ஐந்து விதமான உணவுகளை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது உங்கள் முடி வளர்ச்சி நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஹேர் க்ரோத் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான ஐந்து விதமான உணவுகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். யாருக்கெல்லாம் ஹேர் ஃபால் இருக்கோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.